நாள் கழிச்சு நம்ம சேனலில் லைவ் போட ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் நிறைய பேர் பார்க்காம போயிருப்பீங்க. ஏன்னா புது சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி SK channel தனியாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்க்கை நான் இந்த ஐடியோட இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நம்ம பயோலையும் கொடுத்து வைக்கிறேன். நீங்கள் வந்து அதை டச் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது கொஞ்சம் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால தான் நான் அந்த சேனலை இப்போதைக்கு யூஸ் பண்ணாமல் இருந்தேன். இனி இந்த சேனலையும் யூஸ் பண்ணுவோம், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நமக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக அந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்க கைஸ்.
Free Fire India.
Guys one tap அடிக்க முடியுதா பார்ப்போம் கைஸ். யாரா அவன்? என்ன பவர் இருக்கு? ஒன் டேப்பே ஏற மாட்டேங்குது கைஸ். வெறியா கீழே வந்துட்டான். அழகாக ஒன் டேப் அடிச்சு முடிச்சு விட்ருக்கான். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போகிறதுனால யாரும் அவ்வளோ வாட்ச் பண்ணுறது இல்லை போல இருக்கே. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேல் அதில் தான் லைவ் எல்லாமே அதில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? என்னன்னு தெரியல, என்ன நினச்சி என்னன்னு தெரியல, அதை அவன் கேட்கணும். ஏய் 3 கிலோவா? இது எப்பயிலேருந்து? பரவாயில்ல கைஸ், 3 கிலோவில் மாற்றிருக்கானுங்க. அதாவது 3 கிலோவில் வர வச்சுருக்கானுங்க. அதாவது 1 2 3 கிலோவில் சுற்றிடலாம், சுற்றி குள்ளையால் போட்டுடலாம் போலங்க. சுற்றி சுற்றுக்குள்ளால ஏ மச்சம் மச்சம் மச்சோ டபுள் பல் வச்சு அழகான.
ஒட்டானே மர்கையா மர்கையா ஒட்டானே. ஏ யார்றா அவன் எமோட் போடுறான்? டேய், எமோட் எனக்கே போடுறியா? கைஸ், எமோட் போட்டான் கைஸ். அவனை சூத்த காட்டி எமோட் போடணும் கைஸ். அவன் எடுத்து வர தானே அடித்தான். நம்ம அவனுக்கு முன்னாடி போய் நிற்போம் அப்படின்னு மாதிரி என்ன பண்ணுறான்னு பார்த்துருவோம். என்ன அடிச்சுட்டு போவானா? வந்து அடிக்கட்டும். போருங்க. வாடா, எங்கே தானே ஒளிஞ்சது நீ வாயேன். ஆஹா, அடுத்த மேட்ச் அப்படியே வந்து நிற்பான். செல்ஃப் அடிப்பான். பார்ப்போம். அவனே ரெண்டு ரெண்டு வர வச்சாச்சு. என்ன கன்று எடுக்கிறது கைஸ்? டப்பாங்க டப்பாங்க தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. வாங்க, இதை வச்சு விளாண்டு பார்ப்போம். ரெண்டு ரெண்டு ஈக்குவல் வந்துட்டா இனி நம்ம விளாட்றது தான். டர்ருன்னு போதால புர்ருன்னு போதான் இப்போ தான் மேட்ச் தெரிஞ்சு போயிடும். அச்சோ, அச்சோ, அச்சோ. என்ன தம்பி க்ளோவால் போடுற? என்னதான் நீ பண்ற? நீ பாட்டு குதி வந்திருக்க. லவடி கோபால், லவடி கோபாலுங்கிறத விட லாவண்ய கோபாலுங்கிறது நல்லதாக இருக்கு கைஸ். இனிமேல் அவனை லாவண்ய கோபால்னு கூப்பிடலாம். இனி நமக்கு வர இனிமேலாம் லாவண்ய கோபால். பையன் எதிர்பார்த்துருக்க மாட்டான். ஆளுக்கு சரண். ஆஹா, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டேன். வியூஸ் கூட போகலையே, யாரும் பார்க்கலையே. வருத்தப்பா, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா. என்னடா அது? ஐயோ, கொஞ்ச நாள் இந்த பக்கத்து வரலாதனால இன்னும் அது மாற்றி வச்சிருக்கீங்க மேப்பை. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஆனால் எப்படி யூஸ் ஆகும்னு தெரியலையே. என்ன MP40 UMP மாதிரி இருக்குது. என்ன பண்ற?
நம்ம 300 சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்கணும் கைஸ். 2 பண்ணுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கான்னு பார்க்கலாம்.
Free Fire India is set in
இந்தியாவா?
I need glue wall.
Indian. யாரா அவன்? டேய், யாரா நீ? டேய், சொல்லுவேன், பேரை சொல்லுவே, லூசு. யூஎம்பி என்ன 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 போட்டிருக்காங்க? ஓஹோ, அது ஒரு ஸ்டேஜ், இது ஒரு ஸ்டேஜா? தரமான ஒன் போட்டோம். கடைசியில் கிசாவில் அடிச்சுட்டாங்க. யூஎம்பி தர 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 தரங்குது. நமக்கு யூஎம்பி. நம்ம ஆளே முடிச்சுட்டாப்ல. சரி, நமக்கு என்ன? குவாலிட்டியா வீடியோ போடணும்னு ஆசைப்பட்ட மனுஷன். இந்த வாட்டி நடக்குமா? ஐயே ஏ ஏ ஏ, டபுள் பேர்ல இருந்து எதுக்கியா மேகி? டேய் பைத்திய கோழி, நீ எதுக்கு நீ கேமுக்கு வந்த? சரி. ஓகே கைஸ், நம்ம தான் முடிச்சிருக்கோம். ஓஹோஹோ, சரி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வியூஸ் போக தான் செய்யும். இதுக்கு வருத்தப்படக்கூடாது. வருத்தம் என்பது என்றும் இல்லை. ஏன் தம்பி இவ்வளோ நேரம் வந்த? கைஸ், நம்ம ரெண்டு சேனல் வச்சு ரெண்டு சேனலையும் சரிசமமாக வியூஸ் போகணும்னு ஆசைப்பட்றேன். ஓகேங்களா? தமிழர்கள் என்றும் குறைச்சவர்கள் அல்ல. என்ன இது?
மாங்கனிய பூங்கனிய தேடி வந்த தேடி. முடிச்சுட்டாங்க guys.